கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, அமைதியா இருங்க.
ஏய் அமைதியா இருக்கடா.
நாம ஐயோ,
நீ பேசுங்க பேசுங்க.
நாம வந்து
நீங்க பேசுங்க.
மாநாடு எப்படி இருக்கும்? மாநாடு எப்படி இருக்கும்?
பாலனா
தொண்டர்கள் எப்படி அழைப்பு கொடுத்திருக்கீங்க?
இல்ல, நீங்க இந்த வருகிற 30ஆம் தேதி நடக்கிற மாநாடுங்கிறது ஓகேவா? ஒரு அரசியல் மாநாடு கிடையாது. உங்களுக்கு நம்ம இது வந்து மரங்களின் மாநாடு, மரங்களுக்காக மாநாடு. அடுத்து மலைகளின் மாநாடு, அப்புறம் தண்ணீரின் மாநாடு. இது மூணு ஒவ்வொரு மாசமும் நடக்கும். முதல்ல கால்நடைனா என்ன? நீங்க ஒண்ணு கவனிச்சுக்கணும். செல்வங்கள் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அமைதி அமைதியா. எது நம்ம செல்வங்கள் நமக்கு அதுல கல்வி, இந்த செல்வத்துல தானியங்கள், கால்நடை இதெல்லாம் வருது. அந்த கால்நடை செல்வங்களை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அதுக்கு ஆடு மாடுகளின் மாநாடு, மரங்களின் மாநாடு. இதுல வந்து நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப உணர்வுபூர்வமான இது. மரம்னா என்ன? மரம் வந்து அப்ப மரம் அது மண்ணின் வரம், அதை வளர்ப்பதே மனித அறம். வனம் செய்வோம் அப்படிங்கிறத கருத்தை வலியுறுத்தி நம்ம போறோம். இப்ப உங்களுக்கு புவி வெப்பமாகுது எல்லாருக்கும் தெரியும். அதை தடுக்க என்ன வழி இருக்குன்னா மரம் வளர்த்தல் ஒன்றுதான். அதை வலியுறுத்தி தான் நம்ம வருகிற 30ஆம் தேதி எங்க ஐயா மனிதநேய அறக்கட்டளையின் நிறுவனர் சைதை துரைசாமி அவர்களினுடைய காடு, என் ஐயா 68 ஏக்கர்ல காடு வச்சிருக்காரு. என் தம்பி வெற்றி சரி வெற்றி துரைசாமி அவன் அன்பன்பா வளர்த்த காடுகள்ல அந்த மரங்களின் மாநாடு நடக்குது ஆகஸ்ட் 30ஆம் தேதி.
ஆனா மரங்கள் கூட நீங்க பேசுறது நிறைய பேர் விமர்சனமா இருக்கிறாங்க.
ஆமா,
அது எப்படின்னா
தெரியாதவங்க பேசும்போது இப்ப எங்க அண்ணன் ராமராஜன் வந்து பாட்டு பாடி பால் கறந்ததை எப்படி நம்ம பேசணுமோ, அறியாமை தான். அந்த அறிவியலுங்கிறது அறியாமை தான். அறியாமை நம்ம பேசணும். இப்போ ஒரு மாடை கட்டி வச்சுட்டு அதிர்கிற பட்டாசு வெடியை போட்டா என்ன செய்யணும்? அத்துட்டு ஓடும்ல. அப்ப பெரிய வெடியை போட்டா அத்துட்டு ஓடுற மாடு மெல்லிய இசையை ரசிக்குமா? ரசிக்கும். இது அறிவியல். ஒரு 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 எல்லா அறிஞரும் மரம் செடி கொடிகளோடு பேசுங்க. அது அந்த ஆண்டு பூக்கிறதும் காய்க்கிறதும் அதிகரிக்கும். ஒரு தோப்புல நிறைய மரங்கள் இருக்கும்போது ஒரு மரத்தை நீங்க பக்கத்தில் இருக்கிற மரங்களை அடுத்த ஆண்டு பூக்கிறதும் காய்க்கிறதும் குறைஞ்சிருக்கும்.
புரியுதா? அதனால ஒரு தொட்டாச்சினுங்கிற செடி அது தொட்டா ஏன் சுருங்குது? அப்ப அதுக்கு உணர்வு தெரியுதுல்ல. அப்ப அதனால நீங்க வந்து அது மரங்களுக்கு வந்து ஒண்ணும் தெரியாதுன்னு நீங்க நினைக்க கூடாது. அது மரம் நம்ம பேசுறதெல்லாம் கேட்கறது உணர்வு.
அறிவு சார்ந்த நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முன்னேற்பாடுகளும் தடையும் எதிர்ப்பு வருகிறது அறிவு.
ஒரு என்ன செய்யுதுன்னா,
ஒயர் ஒதுக்கிடுங்க.
ஒரு வீழ்த்தப்பட்ட தோல்வியுற்ற ஒரு சமூகத்துல வந்து ஒருத்தன் உண்மையை நேர்மையுமா நல்ல கருத்துக்களை எடுத்து வைக்கும் போது அதுக்கு எதிராக ஓராயிரம் கருத்துக்களை வைப்பாங்க உங்களுக்கு ரசிகர்களுக்கு. அது மாதிரி இதை வந்து நம்ம வந்து இதெல்லாம் ஒரு மாற்று கோட்பாட்டை முன்வைக்கும் போது, இப்ப நான் சொல்றது அறிவியல் உயிரியல் உண்மையை பேசுறேன், இதுல கற்பனையெல்லாம் பேச முடியாது. நான் மரங்கள் மரங்களும் பேசிக்கிறவங்க சிரிச்சிங்க. ஜப்பான் வந்து அதை ஆதாரப்பூர்வமா வெளியிடும் போது அமைதியா இருக்கிறீங்க. நாம் காடுகளில் தீப்பற்றி எரியாம பத்திய தீ தொடராம இருக்கணும்னா அங்க ஆடு மாடுகள் போய் மேயணும்னு அதை நீங்க சிரிச்சீங்க. அங்க கூகுள் நிறுவனம் வந்து அவனுடைய அலுவலகத்தை சுத்தி 100 மாடுகளை விட்டு தினம் மேய விடுறாங்கன்னு சிரிச்சீங்க. அப்புறம் ஆதாரத்தோட எடுத்து போட்டோம்னா இதுதான் இது வந்து அத ஒண்ணு சாமியில இருக்கிறவனுக்கு என்ன போதிக்க முடியும்?
தொடர்ச்சியா வந்து நீங்க குட்டி கதையை சொல்லுவீங்க.
அண்ணா,
அந்த குட்டி கதையை வந்து விஜய் சொல்லியிருக்காரு.
மாநாடு நேத்து நடந்திருக்கு. அந்த
உங்களோட குட்டி கதையை வந்து விஜய் வந்து சொல்லியிருக்காரு.
அரசியல் அனுபவத்துல சொல்லுங்க.
அது உங்களோட தொண்டர்களும் சரி, உங்களோட எல்லாருமே சரி, நண்பர்களும் சரி, அவங்க வந்து எங்க seeman தான் சொன்னதுன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க சைடுன்னு பார்த்தா இதெல்லாம் ஒரு கதை, இதெல்லாம் புளிப்பு கதைன்னு சொல்றாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
அதான் அதனால முதல்ல அது அந்த இந்த நிலத்துல எடுத்து சொன்னது யாரு இல்லை. நான் அதை 2021 தேர்தலில் வாக்கு சேகரிக்கும் போது ஒரு நேர்மையான உண்மையான தேர்வு செய்யுங்கன்னு நான் இந்த கதையை சொல்றேன். அதை தம்பி வந்து இன்னைக்கு அதை நான் வந்து இந்த நாட்டின் இளவரசனை தேர்வு செய்யறதா அடுத்த மன்னனை அவர் தளபதின்னு மாத்திட்டு அதை சொல்றாரு. இதுல ஒண்ணும் இதுல வருத்தம் இல்லை. அது இப்போ ஒன்றிலிருந்து ஒன்று கட்டுறதை நான் எங்கேயோ கட்டுறதை நான் சொல்றேன், அவர் இதை கட்டுறது அண்ணன்ட்ட கட்டுறதை தம்பி இன்னொரு இடத்துல சொல்றாங்க. அது தவறு.
ஆனா அரசியல் அனுபவத்துல சொல்லுங்க, மாநாட்டுக்கு கூடுற கூட்டம்னா ஓட்டா வருமா?
மாநாடு
சிரஞ்சீவி வந்து மாநாடு கூட்டினாரு, பெரிய இதோட லட்சக்கணக்காக வந்தாங்க, கட்சியை கலந்துட்டாருனாங்க. தவெக மாநாட்டு கூட்டம் பத்தி என்ன நினைக்கிறீங்க? அப்புறம் அவர் தெளிவா சொல்லிட்டாரு, எனக்கும் திமுக தான் போட்டி, மற்ற யாருக்கும் இல்லைன்னு உங்களை வந்து போட்டியில் சேர்க்க மாட்டாரு. உங்களோட கருத்து என்ன?
இல்ல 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 அது வந்து இப்போ போட்டி போட்டின்னு நம்ம எல்லாரும் சொல்லலாம். இப்ப நானும் திமுகவும் போட்டின்னு, அதிமுக எங்களுக்கும் திமுகவும் போட்டி. தம்பியும் இதே கருத்தை சொல்றேன். ஒரு எளிய ஒரு கேள்விதான். ஒரு சித்தாந்தத்தில் ஏற்கனவே முன்வைக்கப்பட்டு அது மக்களால் ஏற்கப்பட்டு சித்தாந்தமா ஏற்கப்பட்டுச்சா எப்படி ஏற்கப்பட்டுச்சுங்கிறது வேற. 60 ஆண்டுகளுக்கு மேல அதிகாரத்தில் இருக்கும் ஒரு சித்தாந்தம் கோட்பாடு திராவிடம் திமுக.
அந்த சித்தாந்தத்தை அதை தாண்டி என்ன ஒரு சித்தாந்தம், அந்த கொள்கை கோட்பாடுகளை தாண்டி ஆக சிறந்த கொள்கை கோட்பாடுகளை வச்சுத்தான் அதை வீழ்த்த முடியுமே ஒழிய ஒரு சித்தாந்தத்தை ஒரு சினிமா வந்து வீழ்த்திருக்கு. உங்களுக்கு நான் சொல்றது புரியுதுன்னு நினைக்கிறேன். அவர்கள் திராவிடம் என்ற கோட்பாட்டை வைக்கிறாங்க, நாங்கள் அதல்ல tamil தேசியம் என்ற ஒரு மாற்று கோட்பாட்டை வைக்கிறோம். இப்போ உங்களுக்கு எங்களுக்கு என்ன வேறுபாடு? நீங்க வீழ்வது நாம இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும்னு சொன்னீங்க. ஆனால் இன்றைக்கு வீழ்வது தமிழாக இருந்தாலும் வாழ்வது நாம இருக்கட்டும்னு மாத்திட்டீங்க. எங்கும் tamil எதிலும் tamil. நீங்க இப்ப எங்கேயும் இல்ல தமிழ்ங்கிற நிலைமைக்கு வந்துச்சு. அதனால நாங்க அதை மாத்த நினைக்கிறோம். நம்ம ஒரு கோட்பாட்டை ஒண்ணு ஒண்ணையும் மாத்தோம். கல்வி மானுட உரிமை, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. நீங்க கொடுக்காமல் இருப்பது மாபெரும் கொடுமைன்னு நாங்க கல்வியை எல்லாருக்கும் சரியா சமமா கொடுக்கணும் அப்படின்னு ஒரு வரோம். அது தரமா கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி மருத்துவம் ஒரு மகத்தான சேவை, அது என் மக்களுக்கு தேவைன்னு நினைக்கிறோம். அதை ஆக சிறந்த மருத்துவத்தை ஒரு 8 கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அதிகாரத்தால் தர முடியாத கல்வி மருத்துவத்தை ஒரு தனியார் முதலாளி கொடுத்து விடுவான் என்பதை நான் ஏற்கல. நான் அவனை விட பல மடங்கு தரமா என் மக்களுக்கு கல்வி மருத்துவத்தை குடிநீர் விநியோகத்தை நான் கொடுக்க முடியும்னு நான் நினைக்கிறேங்கிற கோட்பாட்டை நான் வைக்கிறேன். நான் அதை செய்வேங்கிறேன். அப்படி சொல்லிதான் நீங்க பண்ண முடியும். என் தம்பியே பேசும்போது நான் முன்வைக்கிற கருத்துக்கு நீங்க வாக்கு செலுத்துங்கன்னு சொல்லல, என் முகத்துக்கு வாக்கு செலுத்துங்கிறப்ப.
மக்கள் செலுத்துவாங்க.
இந்த முகம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி நான் 5 வருஷம் கழிச்சு இருக்காது.
230 தொகுதி vijay தான் சொன்னாங்க.
புரியுதா உங்களுக்கு?
இல்ல அந்த முகத்துக்கு வாக்கு செலுத்துவாங்களா தமிழக மக்கள் வச்சு என்ன நினைக்கிறீங்க?
அது பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.
ஆனா மதுரை மாநாட்டுல அங்க வந்து அம்பேத்கர், வேலுநாச்சியார், தந்தை பெரியார் எல்லாருக்கும் இருந்தது. ஆனா மதுரைக்கு மிக முக்கியமான பசும்பொன் தேவருடைய எந்த கட்டவுட்டும் கிடையாது. vijay இன்னைக்கு வார்த்தை கூட எந்த இடத்துலையும் பயன்படுத்தல. இதை எப்படி பாக்குறீங்க? மிக முக்கியமான மதுரையில பசும்பொன் தேவரையா தான்.
இல்ல தம்பியை பொறுத்த வரைக்கும் நீங்க நான் என்ன பாக்குறேன்னா, ஒரு அரை மணி நேரம் உரை, ஒரு மாநாட்டுல ஒரு இனத்தை வழிநடத்தி அதிகாரத்தை வரணும்னு நினைக்கிற ஒரு தலைவன் வந்து ஒரு மாநாட்டுக்குன்னு ஒரு உரை தயாரிக்கிறான். அதுல வந்து கடந்த முறை நீங்க கொள்கை வழிகாட்டியா சொன்ன யாரையும் இந்த வாட்டி பேசல. அது விட்டுட்டு திடீர்னு பேரறிஞர் அண்ணாவையும் பெருந்தகை எம்ஜிஆர் அவர்களையும் எடுத்து ஒருத்தர் ஒரு கட்சியை தொடங்கினவர், இன்னொருத்தர் இன்னொரு கட்சியை தொடங்கினவர். எந்த கட்சியை ஒழிக்கணும்னு என் தம்பி சொல்றாரோ அந்த கட்சியை தொடங்கின பெருமகன் அவர் தான், அண்ணா அவர்கள் தான். அப்ப அவர் வழியில போய் அவர் கட்சியை ஒழிக்கிறதுங்கிறது அது அடிப்படையை வேடிக்கை. ரெண்டாவது மதுரை அப்படின்னாவே வந்து பெறாம இருக்கு. ஒண்ணு மீனாட்சி அம்மன் கோயில், வைகை, அப்புறம் நாங்க இப்ப ஜிகர் தண்டா, ராத்திரி இட்லி கடையெல்லாம் எப்ப விட்டாங்க, அதெல்லாம் அடையாளம். மதுரைன்னா அதுக்கு நான் அது தேடி அதுக்கு சொல்லணும். அதை விட்டுட்டு அவன் பேசுற போது பாருங்க, எம்ஜிஆர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? எம்ஜிஆர் யாருன்னு தெரியுமா? உனக்கு தான் தெரியுது, எல்லாருக்கும் தெரியும்.
அவரை புகழ்ந்துருக்கான். புரியுது இல்ல? அவர் அப்பதான் அவர் தெரிஞ்சுக்கிறாரு எம்ஜிஆர் யாருன்னு தெரியுதா, எங்க அண்ணன் விஜயகாந்த் தெரியுதான்னு. நான் என்ன கேட்கிறேன், அவர் கட்சி ஆரம்பிச்சாப்ல, அவர் போட்டிட்டாரு, நான் கூட அவர் போட்டிட்ட அவர் கட்சி வேட்பாளர்கள்லாம் போய் ஆதரவாதால செஞ்சேன். ஏன் அவருக்கே போய் ரிஷிவந்தியத்துல வாக்கு சேகரிச்சு 2011 உங்களுக்கு தெரியும், அம்மையார் ஜெயலலிதாவோட அவர் கூட்டணி வச்சிருக்கும் போது. ஆனா நீ அவர் இருக்கும்போது அவருடைய கட்சிக்கு ஆதரவு பேசுனதோ அவரை போய் பார்த்ததோ இல்லை. இன்னைக்கு முதல் மாநாட்டில் அவர் பேரை குறிப்பிட்டிருந்தீங்கன்னா மகிழ்ச்சிக்குரியது. முதல் மாநாட்டில் பேரறிஞர் அண்ணா என்ற பெருந்தகையோ ஐயா எம்ஜிஆரை குறிப்பிட்டிருந்தீங்கன்னா மகிழ்ச்சிக்குரியது. திடீர்னு வந்து 67 மாதிரி ஆட்சி மாறினா 49ல ஆரம்பிச்சு கட்சியை 67ல தான் ஆட்சியை பிடிச்சாங்க. யாரு? அண்ணா அவர்கள். அதுக்கு எவ்வளவு காலம் விலை கொடுத்திருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி 2 முறை தேர்தல் நின்று வென்று தோற்று வந்து 22 விழுக்காடு வாக்கை வச்சு மூதறிஞர் ராஜாஜி, கம்யூனிஸ்ட் கட்சி, அப்புறம் நம்முடைய தமிழர் தந்தை ஐயா சி. ஆதித்தனாருடையது ஃபார்வர்ட் பிளாக், இந்த கட்சியெல்லாம் இணைச்சிக்கிட்டு தான் நின்று வென்றாங்க. அப்ப அது ஆண்ட சொல்லிட்ட மாதிரி அது தப்புன்னு மாறிடாது.
நீங்களும் தனித்து நிக்கீங்க, தாவேக்காவும் தனித்து நிக்க சொல்றாங்க. உங்க ரெண்டு பேருக்கான போட்டி எப்படி இருக்கும்? அது மதுரை மாநாட்டோட கூட்டம் ஓட்டா மாறுமா?
ஆனா மேடையில ஆட்சியில பங்குன்னு சொல்லியிருக்காரு கூட்டணி வருபவர்களுக்கு.
அதுல நாங்க வந்து நீங்க இந்த நாடை, என் கனவுக்குள்ள ஒரு நாடு இருக்குல்ல, அந்த நாடு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுவேன். நான் சொல்றது புரியுதுன்னு நினைக்கிறேன். போட்டு காட்டுவேன். என்னுடைய ஆட்சியில கல்வி எப்படி இருக்கு பாருங்க, எங்களுடைய ஆட்சியில சாலை எப்படி இருக்கு பாருங்க, எங்களுடைய ஆட்சியில காவல்துறை எப்படி இயங்குது பாருங்க, போக்குவரத்து எப்படி இருக்குது பாருங்க அப்படின்னு காட்டு. இது சாத்தியமான பாருங்க, இந்த நாட்டை சாத்தியப்படுது பாருங்க, இப்படி வேலை வாய்ப்பை கொடுப்பேன் பாருங்க, இப்படி மருத்துவத்தின் தரத்தை கொடுப்பேன் பாருங்கன்னு என்ன சொல்லுவேன். பேசி நீங்க நம்பல, நான் 15 வருஷம் என்னை காலி பண்ணிட்டீங்க. ஆனா இப்ப நான் உங்களை நம்பல, அதனால என்ன செய்யறேன், இந்த வாரம் இப்படி இருக்கும்னு காட்டி எப்படி அதை நீ பொறுத்து இருந்தா பாக்கணும்.
ஏன்னா தொண்டர்களை இழிவுபடுத்தல, தொண்டர்கள் வந்து இழிவுபடுத்துறதுல இது ஸ்வீட் தடவி அவங்க கேவலப்பட்ட ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க. யாரும் கிட்ட நெருங்காதபடி அதை வந்து கேட்டு பாத்தீங்கன்னா நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க, அணில் குஞ்சு வச்சு ஒண்ணு பண்ணிருப்பாங்க. அது வந்து நான் பாத்துருக்கேன்.
எல்லாத்தையுமே இன்னைக்கு பேசுறேன், நாளைக்கு கூட்டுறேன்.
இல்ல இல்ல இல்ல.
ஆனா சமீபத்துல
நீதிமன்றத்தையும் நீதிகளையும் அவமதித்து பேசுவதாக சீமான் நீதிமன்றம் என்ன
எங்க
நான் அவர் எதை சொல்லணும், இப்போ நீங்க சொன்ன
Thank you sir.
அதெல்லாம் எதிர்கொள்ளும்
மாதிரியே உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரும்போது இப்போ வந்து லேட்டஸ்டா வந்து ஒரு சட்டம் மசோதா நிறைவேற்ற போறாங்க. அதாவது 30 நாட்கள் சிறை தண்டனை அனுபவிச்சவங்க பிரதமரா இருந்தாலும் முதல்வராக இருந்தாலும் அவங்க பதவி பறிக்கப்படும் அப்படின்ற ஒரு சட்டத்தை ஏற்ற போறாங்கன்றாங்க. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அப்படின்னா அவங்க 2 பேரும் தான் முதல்ல பதவியில் இருக்க முடியாது.
ஏன்னா இவங்கெல்லாம் குஜராத் கலவரத்தை யார் நடத்துனதுன்னு உங்களுக்கு தெரியும். அப்ப யார் அந்த நாட்டில் முதன்மையான மாநிலத்தில் அந்த மாநிலத்துல பொறுப்புல இருந்ததுன்னு தெரியும். சொல்லுவாங்க, இதெல்லாம் ஒரு பரபரப்புக்காக சொல்றதான்.
எல்லாம் கண்ணாடி போட்டவங்க மோடிமே.
அது சட்டம் வராது, நிறைவேற்ற முடியாது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சிஏ எல்லாம் இப்ப நிறைவேறிருக்கா?
முடிய போகுது, முடிய போகுது, விடுங்க.
அது சொல்லும் போது ஒரு போராட்டம், ஒரு கருத்து வரும்போது அந்த வேற பக்கம் கவனத்தை திசை திருப்பிட்டு இப்ப அதை பத்தி நம்ம பேசணும்.
எண்டு கிளைமேக்ஸ் வந்துச்சு, விடுங்க.